தியா அவனிடமிருந்து விலகி ஓட முயன்றாள். போதும், விடிஞ்சிடுச்சு, அம்மா எழுந்திருப்பாங்க, நான் கீழே போகணும். ஆனால் விக்ரம் அவளை விடவே இல்லை. அம்மாவுக்கு தெரியும் அவங்க மகன் இப்பதான் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கான்னு. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஆபீஸ், உலகம் எல்லாத்தையுமே மறந்துருவோம் தியா. அவன் அவளது கழுத்துச் சரிவில் முகம் புதைக்க தியா சிலிர்த்து போய் அவன் மார்பில் சாய்ந்தாள். பிறகு குளித்து முடித்துவிட்டு ஒரு மெல்லிய வெளிர் சிவப்பு நிற புடவையில் தியா சமையலறைக்குள் நுழைய அவள் காஃபி போட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே பின்னால் இருந்து ஒரு ஜோடி கைகள் அவளது இடையை வளைத்து பிடித்தது. விக்ரம், என்ன பண்றீங்க? யாராவது பார்த்துட்டு போறாங்க என்று தியா பதறினாள். இது என் வீடு, நீ ஏன் பொண்டாட்டி, யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல, புரிஞ்சுதா என்று அவளது தோளில் தாடையை பதித்துக் கொண்டான். தியா வெங்காயம் நறுக்க முயன்ற போது விக்ரம் அவளது கையில் இருந்த கத்தியை பிடுங்கி, இன்னைக்கு சமையல் நான் பண்றேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, ஓகே? உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்று தியா ஆச்சரியமாக பார்த்தாள். தெரியாதுதான், ஆனா கத்துக்கலாம்ல என்ற விக்ரம் அவளுக்கு பின்னால் நின்று அவளது கைகளை பிடித்துக் கொண்டே காய்கறிகளை நறுக்கினான். அந்த நெருக்கத்தில் இருவரது சுவாசமும் ஒன்றாக கலந்தது. தியாவுக்கு சமையலில் கவனம் செலுத்தவே முடியவில்லை. விக்ரம் அவ்வப்போது அவளது கன்னத்தில் முத்தமிட்டு அவளை சீண்டிக் கொண்டிருந்தான். நீ ஏன் இவ்ளோ அழகா இருக்க தியா என்று அவன் கேட்க தியா வெட்கத்தில் சிவந்தாள். அந்த சமையலறை இப்பொழுது வெறும் உணவு தயாரிக்கும் இடம் மட்டுமல்ல, இரு இதயங்களின் தங்கள் காதலை பகிர்ந்து கொள்ளும் சொர்க்கமாக மாறியது. அடுப்பு எரியதோ இல்லையோ, ஆனால் அவர்களுக்குள் ஒரு காதல் தீ கொழுந்து விட்டுத்தான் எரிந்தது. சமையலுக்கு பிறகு விக்ரம் ஷேவ் பண்ணுவதற்காக சென்றான். தியா அவனுக்கு உதவி செய்ய முன் வந்தவள், நானே உங்களுக்கு ஷேவ் பண்ணிவிடட்டுமா? விக்ரம் ஒரு நிமிடம் யோசித்து விட்டு, பயமா இருக்குதுடி, ஆனாலும் ஓகே என்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். தியா அவனது முகத்தில் கிரீமை தடவினாள். அவளது மென்மையான விரல்கள் அவனது கன்னங்களில் படர்ந்த போது விக்ரம் அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். தியா மிகவும் கவனமாக ஷேவிங் பிளேடை எடுக்க, கவனமா பண்ணுதியா, ஒரு சின்ன காயப்பட்டாலும் அது உன்னோட காயமா மாறிடும் சொல்லிட்டேன் என்றான். தியா அவனது முகத்திற்கு மிக அருகில் குனிந்து ஷேவ் செய்ய ஆரம்பிக்க அவளது கூந்தல் அவனது முகத்தில் உரசியது. அவன் அவளது இடையை மெதுவாக தடவினான். தியா ஒரு நிமிடம் தடுமாறியவள், விக்ரம், இப்படி பண்ணா என்னால கரெக்டா பண்ணவே முடியாது. அப்ப பண்ணாத, அப்படின்னு இல்லு. உன் மூச்சு காற்று என் முகத்துல படுறது எவ்வளவு சுகமா இருக்குதுன்னு உனக்கு தெரியாதுடி என்று அவளது முகத்தை இழுத்து ஒரு ஆழமான முத்தத்தை இதழ்களில் பதித்தான். அந்த ஷேவிங் கிரீம் தியாவின் முகத்திலும் ஒட்டி கொண்டது. என்ன விக்ரம் இது என்று இருவரும் அதை பார்த்து சிரித்து கொண்டனர். அந்த சிரிப்பு அந்த மாளிகை முழுவதும் மகிழ்ச்சியை பரப்பியது.
இவர்கள் இங்கே மகிழ்ச்சியாக இருந்த வேளையில் சிறையில் இருந்த கிரிஷ் ஒரு புதிய ஆட்டத்தை தொடங்கினான். அவனிடம் ஒரு பழைய ஆடியோ டேப் இருந்தது. அது வி கேவின் அப்பா கிருஷ்ணமூர்த்தி தியாவின் அப்பா சிவலிங்கத்தை மிரட்டும் ஒரு பதிவு. டேய் அண்ணா, நீ காதல்லையே மூழ்கி இரு, ஆனா உன்னோட பழைய காயத்தை நான் மறுபடியும் எப்படி கிளறன்னு மட்டும் பாரு, அப்போ தெரியும் தியா உனக்கு தேவையா இல்லையான்னு என்ற கிரிஷ் அந்த ஆடியோவை ரகசியமாக விக்ரமின் அம்மா ராஜேஸ்வரிக்கு அனுப்பி வைத்தான். அந்த ஆடியோவை கேட்டதும் ராஜேஸ்வரியோ அதிர்ச்சியில் உறைந்து போனார். அன்று மாலையில் விக்ரமும் தியாவும் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். விக்ரம் தியாவின் மடியில் தலை சாய்த்து படுத்திருந்தான். தியா, நாம சீக்கிரமா ஒரு இடத்துக்கு போகணும்டி, ஒரு சின்ன ஹனிமூன் மாதிரி என்றான். எங்க போகணும் விக்ரம்? எங்கேயாவது இந்த உலகமே இல்லாத ஒரு இடத்துக்கு. அப்போது அங்கு வந்தார் அவன் அம்மா. அவரது முகம் மிகவும் கோபமாகவும் சோகமாகவும் இருந்தது. விக்ரம், இப்போவே நீ இந்த கல்யாணத்தை முறிச்சுக்கோப்பா, இந்த தியா நம்ம வீட்டுக்கு தேவையில்லை என்று கத்தினார். விக்ரமும் தியாவும் திடுக்கிட்டு எழுந்தனர். அம்மா, என்ன சொல்றீங்க? ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க என்று பதறியபடி கேட்டான். ராஜேஸ்வரி அந்த ஆடியோவை ஓடவிட்டு, இதை கேளு விக்ரம், தியாவோட அப்பா மட்டும் தப்பு பண்ணல, உன் அப்பாவும் தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரவே கூடாது என்ற அவரின் வார்த்தையில் தியாவின் உலகம் மீண்டும் இருண்டது. விக்ரம் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். காதல் ஜெயிக்கப் போகிறதா அல்லது பழிவாங்கல் மீண்டும் துளிர்க்கப் போகிறதா? அந்த மாலை நேரத்தின் இதமான சூழல் நொடியில் காணாமல் போனது போல இருந்தது. ராஜேஸ்வரி ஒலிக்கச் செய்த அந்த ஆடியோ டேப் அந்த தோட்டத்தின் அமைதியை குலைத்தது. அதில் விக்ரமின் அப்பா கிருஷ்ணமூர்த்தி சிவலிங்கத்திடம் மிகவும் ஆக்ரோஷமாக பேசிக் கொண்டிருந்தார். சிவலிங்கம், நீ என்ன துரோகின்னு நினைச்சா நான் உன் மொத்த குடும்பத்தையும் அழிச்சிடுவேன். ஏன் தியா மேல கை வைக்க கூட எனக்கு தயக்கம் இல்லை என்ற கிருஷ்ணமூர்த்தியின் அந்த குரல் தியாவின் இதயத்தை சுக்குநூறாக உடைத்தது. தியா விக்கித்து நின்றாள். விக்ரம், உங்க அப்பாவும் இப்படித்தானா? அப்போ தப்பு ஒரு பக்கம் மட்டும் இல்லையா? அவனின் முகம் வெளிரி போனது. அவன் தன் அம்மாவை பார்த்து, அம்மா, இது எப்போ நடந்துச்சு? கிருஷ் இதை எங்க இருந்து எடுத்தான்? எங்க இருந்து எடுத்தா என்ன விக்ரம்? உன் அப்பா ஒரு புனிதன்னு நினைச்சுதானே நீ பழி வாங்கறதுக்கு போன. இப்போ பாரு, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த தியா நம்ம வீட்டு மருமகளா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவ. இவளை இப்போவே வீட்டை விட்டு துரத்து என்று ராஜேஸ்வரி உறுதியாக சொன்னார். தியா எதுவும் பேசாமல் அழுது கொண்டே தன் அறைக்கு ஓடினாள். அவளுக்கு தான் ஒரு பெரிய பாவச்சுமையின் நடுவில் இருப்பது போலவே தோன்றியது. அவளது காதல், அவளது திருமண வாழ்க்கை எல்லாமே ஒரு பொய்யின் மீது கட்டப்பட்டதாக அந்த நொடி அவள் உணர்ந்தாள்.
விக்ரம் அறைக்குள் வந்து கதவை பூட்டினான். தியா படுக்கையில் முகம் புதைத்து அழுது கொண்டிருந்தாள். அவன் மெதுவாக அவளை நெருங்கி அவளது தோளில் கை வைக்க தியா அவன் கையை உதறினாள். என்ன தொடாதீங்க விக்ரம், நம்ம ரெண்டு பேர் ரத்தத்திலையும் வஞ்சம்தான் ஓடுது. நாம ஒன்னா இருக்கிறது ரொம்ப தப்பு. உங்க அம்மா சொல்றதும் சரிதான், நான் இங்க இருக்க கூடாது என்று கதறி அழுதாள். அதை தாங்க முடியாத விக்ரம் அவளை அப்படியே பலவந்தமாக தன் பக்கம் இழுத்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டவன், முட்டாள்தனமா பேசாத திவ்யா, நம்ம அப்பாக்கள் செஞ்ச தப்புக்கு நாம ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? நேத்து ராத்திரி நாம ஒன்னா இருந்தப்பவே இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த அன்பு உண்மைதானே? இல்ல அது பொய்யா என்றவன் அவளது முகத்தை தன் கைகளுக்குள் ஏந்தினான். தியாவின் கண்கள் சிவந்திருந்தன. எனக்கு தெரியல விக்ரம், ஆனா உங்க அம்மாவோட வெறுப்புக்கு நடுவுல என்னால இங்க இருக்க முடியாது என்றதும் விக்ரம் அவளது இதழ்களில் ஒரு அழுத்தமான முத்தத்தினை பதித்தான். அந்த முத்தத்தில் ஒரு அதிகாரமும் அதே சமயம் ஒரு ஆழமான காதலும் இருந்தது. யார் என்ன சொன்னாலும் நீ ஏன் பொண்டாட்டி. இந்த உலகத்துல எந்த ஒரு ஆடியோவும் எந்த ஒரு பழியும் நம்மள பிரிக்க முடியாது. நீ இங்கதான் இருப்ப, என் கூடவே இருப்ப என்று கூறியவன் அவளை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டான். தியாவோ அவனது மார்பில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழுதாள். அவனுடைய அணைப்பினில் ஒரு பாதுகாப்பு இருந்தாலும் இனி வரப்போகும் புயலின் அச்சம் அவளுக்குள் ஒரு நடுக்கத்தையே கொடுத்தது. அன்றிரவு ராஜேஸ்வரி சாப்பிடாமல் தன் அறையை பூட்டிக் கொண்டார். விக்ரமுக்கு ஒரு பக்கம் தன் அம்மா, இன்னொரு பக்கம் தன் காதல் மனைவி என தவித்தான். பிறகு அவன் தியாவின் அறைக்கு சென்றான். அவளோ நில ஒளியில் ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்தாள். அவள் அணிந்திருந்த மெல்லிய இரவு உடை அவளது அழகை இன்னும் மெருகேற்றி காட்ட விக்ரம் பின்னால் இருந்து அவளை கட்டிப்பிடித்தவனது கைகள் அவளது வயிற்றை சுற்றி வளைத்தன. விக்ரம், அம்மா இப்போ ரொம்ப கோவமா இருக்காங்க என்று தியா முணுமுணுக்க, அம்மா கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குவாங்க தியா, ஆனா இப்போ எனக்கு நீ வேணும், உன் வாசம் இல்லாம என்னால தூங்க முடியலடி என்று அவளது கழுத்தில் முத்தமிட ஆரம்பித்தான். தியாவோ அவனது ஸ்பரிசத்தில் தன்னை மறந்தாள். மழையின் ஈரமும் மனதின் பாரமும் கலந்த அந்த இரவில் அவர்கள் மீண்டும் ஒருமுறை ஒருவரையொருவர் ஆழமாக நேசித்தனர். அது வெறும் உடல் ரீதியான நெருக்கம் மட்டுமல்ல, நாம இனிமே எப்பவுமே பிரியக்கூடாது என்ற ஒரு மௌனமான சத்தியம். விக்ரம் அவளது காதோரம், தியா, பேசாம நாம வேற ஒரு நாட்டுக்கு கிளம்பி போயிடலாமா? அங்க யாருமே நம்மள தேடி வரமாட்டாங்க. அம்மாவையும் உங்க சாம்ராஜ்யத்தையும் விட்டுட்டா அது முடியாது விக்ரம், நாம இங்கேயே இருந்து போராடுவோம் என்றாள். தியாவின் அந்த தைரியம் அவனை வியக்க வைத்தது. அவன் அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டு உறங்கினான். மறுநாள் காலை விகேவுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்தது. கிரிஷ் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டான் என்று.
ஜெயில் வாசலிலேயே கிருஷை பார்க்க கௌதம் ராய் வந்திருந்தான். பாத்தீங்களா கௌதம், அண்ணன் என்னோட ஆடியோ பிளான்ல நல்லா சிக்கிட்டான். இப்போ அம்மாவும் அண்ணனும் எதிரிங்க ஆயிட்டாங்க. இதுதான் தியாவை தூக்குறதுக்கு சரியான நேரம் என்றான் கிரிஷ். அப்பொழுது அங்கே ஒரு கருப்பு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியது ஒரு பெண். அவளது பெயர் நிஷா. அவள் வி கேவின் முன்னாள் காதலி. அவளை பார்த்து அதிர்ந்தவன், நிஷா நீ எப்போ வந்த என்று கிரிஷ் ஆச்சரியமாக கேட்டான். உன் அண்ணன் என்ன கழட்டி விட்டுட்டு அந்த தீவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருல்ல, அந்த வஞ்சத்தோட தான் வந்திருக்கேன். அந்த வி கேவோட வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியை தான் நான் அழிக்க போறேன் என்றாள் நிஷா ஒரு குரூரமான சிரிப்புடன். அன்று மதியம் வி கே அலுவலகத்தில் இருந்தான். தியா தன் மாமியாருக்கு மருந்து கொடுப்பதற்காக சென்றாள். ஆனால் அவரோ தியாவின் கையை தட்டிவிட்டவர், முதல்ல வெளியே போ, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு என்று கத்த அப்பொழுது வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. நிஷா மிகவும் அழகாக அலங்கரித்துக் கொண்டு உள்ளே வந்தாள். அத எப்படி இருக்கீங்க என்று ஓடி வந்து அவரை அணைத்துக் கொண்டாள். ராஜேஸ்வரிக்கு நிஷாவை பார்த்ததும் முகம் மலர்ந்தது. நிஷா வாமா, நீ இந்த நேரத்துல வந்தது ரொம்ப சந்தோஷம். விக்ரம்க்கு நீ தான் பொருத்தமானவன்னு நான் அன்னைக்கே சொன்னேன்ல என்று தியாவை பார்த்து முறைக்க தியா அதிர்ச்சியுடன் நிஷாவை பார்த்தாள். நிஷாவோ தியாவை ஏளனமாக பார்த்து ஒரு புன்னகை செய்தவள், ஹலோ தியா, நான் நிஷா, விக்ரமோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட். நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ இங்க இருக்கிறது எவ்வளவு காலம்னு தான் எனக்கு தெரியல என்று நக்கலாக சிரித்தாள். தியாவிற்கு அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை. வேகமாக ஓடி தனது அறைக்குள் புகுந்து கொண்டாள். நிஷாவின் வருகை வி கேவின் மாளிகையில் ஒரு பெரும் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியது. வி கே மாலை அலுவலகத்திலிருந்து வந்ததும் நிஷாவை பார்த்து அதிர்ந்து போனான். நிஷா, நீ எதுக்கு இங்க வந்திருக்க? ஏன் விக்ரம், என்னோட பழைய ஃப்ரெண்டை பார்க்க கூட எனக்கு உரிமை இல்லையா? அத்தை தான் என்ன இங்கேயே தங்க சொன்னாங்க என்றாள் நிஷா அதிகாரமாக. விக்ரம் தியாவை பார்த்தான். தியாவின் கண்கள் கலங்கி இருந்தன. நிஷா வேண்டுமென்றே அவனின் அருகில் சென்று அவனது கையை இறுக்கமாக பிடித்து கொண்டவள், விக்ரம், நாம பழைய நாட்களை பத்தி பேசலாமா என்று குழைய தியாவால் அந்த இடத்திலேயே நிற்க முடியவில்லை. அவள் அழுது கொண்டே மாடிக்கு ஓடினாள். விக்ரம் அவள் பின்னாலேயே செல்ல முயன்றான். ஆனால் ராஜேஸ்வரி அவனை தடுத்து விட்டார். நில்லு விக்ரம், இங்க பாரு, நான் சொல்றது கேளு. நிஷா இங்கதான் இருப்பா. அவளுக்கு தான் இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்குது, புரியுதா? விக்ரம் எதுவுமே பேசவில்லை. நிஷாவின் வருகை அந்த மாளிகையில் ஒரு விஷப்புகையைப் போல பரவியது. ராஜேஸ்வரிக்கு நிஷாவை மிகவும் பிடிக்கும். காரணம், நிஷாவும் ஒரு பெரிய தொழிலதிபரின் மகள். தியாவை பழிவாங்க நிஷாவை ஒரு ஆயுதமாக அவர் பயன்படுத்த தொடங்கினார். அன்று இரவு இரவு உணவின் போது டைனிங் டேபிளில் நிலவிய அமைதி மிகவும் கொடுமையாக இருந்தது.
விக்ரம் ஒரு பக்கம், தியா மறுபக்கம். ஆனால் வி கேவின் அருகில் அதிகாரமாக அமர்ந்திருந்தாள் நிஷா. விக்ரம், உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம காலேஜ்ல படிக்கும்போது இந்த ப்ளூபெர்ரி கேக் உனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு? நான் இன்னைக்கு எனக்காக இல்லாம உனக்காகவே இதை ஆர்டர் பண்ணேன் என்று நிஷா ஒரு ஸ்பூனில் கேக் எடுத்து விக்ரமின் வாயருகே கொண்டு சென்றாள். அவன் சங்கடத்துடன் தியாவை பார்க்க தியா தலை குனிந்து வெறும் சாதத்தை மட்டுமே கிளறி கொண்டிருந்தாள். நிஷா, எனக்கு இப்போ ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை என்றவன், தியா நீ ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க என்று கேட்க ராஜேஸ்வரி குறுக்கிட்டு, அவளுக்கு என்ன, அவ அப்பா ஜெயில இருக்கிறது கவலையா இருக்கும். நிஷா, நீ அவனுக்கு ஊட்டி விடுமா, இப்போ இந்த வீட்ல யாருக்கு அதிகமா உரிக்கி உரிமை இருக்குதுன்னு அவளுக்கே தெரியட்டும் என்றதும் பட்டென்று தியா எழுந்து நின்றவள், எனக்கு வயிறு நனைஞ்சிடுச்சு, நான் ரூமுக்கு போறேன் என்று அழுது கொண்டே அறைக்கு ஓடினாள். விக்ரமும் எழ முயன்றான். ஆனால் ராஜேஸ்வரி அவனது கையை அழுத்தமாக பிடித்து கொண்டவர், நிஷா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு விக்ரம், அதுதான் உனக்கும் நல்லது என்றவர் எழுந்து சென்று விட இரவு பதினோரு மணி போல விக்ரம் அறைக்குள் வந்தபோது தியா பால்கனியில் இருட்டை பார்த்தபடியே நின்றிருந்தாள். அவன் மெதுவாக அவளை நெருங்கி பின்னால் இருந்து அணைத்தவன், தியா பிளீஸ், நிஷா சொல்றதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்காத என்று அவளது கழுத்தில் முத்தமிட முயன்றான். தியா கோபமாக அவனை தள்ளிவிட்டவள், ஏன் விக்ரம், அவ ஊட்டி விடுறப்ப நீங்க தடுக்கல? அவ உங்க பழைய காதலி தானே, அப்போ அவளுக்கு தான் இந்த வீட்டுல உரிமை இருக்குதுன்னு உங்க அம்மா சொல்றதும் சரிதானே என்று கேட்க விக்ரம் சிரித்து கொண்டே அவளை மீண்டும் இழுத்து சுவற்றோடு சாய்த்து நிறுத்தியவனின் கண்கள் தியாவின் கண்களை ஊடுருவின. பாத்தியா என் தியாவுக்கு எவ்வளவு பொறாம வருதுன்னு? நிஷா என் பாஸ்ட், ஆனா நீ என் பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர். அவ ஊட்டி விட்டா நான் வாங்கிப்பேன், ஆனா நான் யாருக்கு ஊட்டி விடுவேன்னு உனக்கு தெரியாதா என்றவன் தியாவின் இதழ்களுக்கு மிக அருகில் சென்று, உன் கோவம் கூட உன்னை இன்னும் அழகா காட்டுது தியா என்று சொல்லி அவளது இதழ்களை ஆழமாக சுவைத்தான். தியா முதலில் முரண்டு பிடித்தாலும் அவனது முத்தத்தின் தீவிரத்தில் மெல்ல மெல்ல கரைந்து போனாள். அன்று இரவு அவர்களுக்குள் நடந்த அந்த கூடல் நிஷாவின் வருகையால் ஏற்பட்ட காயத்திற்கு ஒரு மருந்தாகவே அமைந்தது. விக்ரம் தியாவின் காதோரம் சென்று, நிஷாவை நான் சீக்கிரமாவே இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன், அது வரைக்கும் என் மேல நம்பிக்கை வைடி என்றான். மறுநாள் காலை அவன் அலுவலகத்திற்கு சென்ற பிறகு நிஷா தனது வேலையை காட்ட ஆரம்பித்தாள். தியா சமையலறையில் காஃபி போட்டு கொண்டிருந்த பொழுது நிஷா அங்கே வந்து, ஹலோ ஆர்டிஸ்ட், விக்ரம் நேத்து ராத்திரி உன்னை நல்லா சமாதானம் பண்ணிட்டான் போல. ஆனா உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? விக்ரம் என்கிட்ட இன்னும் போன்ல பேசிக்கிட்டு தான் இருக்கான். இதோ பாரு என்று வாட்ஸ்அப் மெசேஜை காட்டினாள். அதில் விக்ரம் எண்ணிலிருந்து, நிஷா, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தியா என் வாழ்க்கையில வந்த ஒரு கட்டாயம்தான். ஆனா நீதான் என்னோட முழு விருப்பம் என்று வந்திருந்தது அந்த மெசேஜ். அதை பார்த்த தியாவின் கையில் இருந்த காஃபி கப் கீழே விழுந்து நொறுங்கியது. அவளுக்கு தெரியாது கிரிஷ் கொடுத்த சாஃப்ட்வேர் மூலம் நிஷா இந்த மெசேஜை போலியாக உருவாக்கி இருக்கிறாள் என்று. உன்னால நம்ப முடியலல்ல? விக்ரம் ஒரு பிசினஸ்மேன் தியா. அவனுக்கு தேவைப்படுறப்போ யார வேணாலும் பயன்படுத்துவான். இப்போதைக்கு உன்னை பயன்படுத்துறான், ஆனா சீக்கிரமாவே உன்னை தூக்கி எறிஞ்சிருவான் என்று தியாவிடம் நஞ்சை கக்குவிட்டு சென்றாள் நிஷா. தியாவிற்கு தலை சுற்றியது. நிஷா சொன்னது உண்மையாக இருக்குமோ? விக்ரம் தன்னிடம் நடிப்பது போலவே அவளுக்கு தோன்றியது. அதில் அவள் அப்படியே மயங்கி விழப்போன போது ராஜேஸ்வரி அங்கு வந்தவர், என்னடி நடிப்பா, ஒரு மெசேஜ பார்த்ததுக்கே இப்படி ஆடுற என்று அவர் ஏளனமாக சொல்லி சிரிக்க, ஆனால் தியாவோ திடீரென்று வாந்தி எடுக்க தொடங்கினாள். அவளது முகம் வெளிரி போய் உடல் எல்லாம் நடுங்கியது. ராஜேஸ்வரிக்கு ஏதோ சந்தேகம் வர அவர் உடனே குடும்ப டாக்டரை வரவழைத்தார். டாக்டரோ தியாவை பரிசோதித்து விட்டு வெளியே வர விக்ரமும் அதே நேரம் அலுவலகத்திலிருந்து பதற்றத்துடன் வந்து சேர்ந்தான். டாக்டர், தியாவுக்கு என்னாச்சு என்று பதட்டமாக கேட்க டாக்டரோ சிரித்து கொண்டே சொன்னார். வாழ்த்துக்கள் விக்ரம், தியா கர்ப்பமா இருக்காங்க, நீங்க அப்பாவாக போறீங்க என்றதும் விக்ரமின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவன் ஓடிப்போய் தியாவை கட்டி அணைத்துக் கொண்டவன், தியா, நம்மளுக்கு குழந்தை வரப்போகுது தியா, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா என்று கூற, ஆனால் தியாவின் முகத்தில் சந்தோஷம் துளி கூட இல்லை. அவளது மனதில் நிஷா காட்டிய அந்த மெசேஜ் முள்ளாக குத்தியது. இந்த குழந்தை வந்தா விக்ரம் என்னை விட்டுட்டு போக மாட்டாரா, இல்ல குழந்தையையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுடுவாரா என்று யோசித்த தியா மௌனமாக அழுதாள். தியா கர்ப்பமாக இருக்கும் செய்தி கிருஷுக்கு தெரிய வந்தது. அவன் ஆத்திரத்தின் உச்சத்திற்கே சென்றான். ஓ, வாரிசு வரப்போகுதா? அந்த வாரிசு வந்தா விக்ரம் இன்னும் பலமாயிடுவானே. நிஷா, நீ இப்போவே எதையாவது பண்ணு, அந்த புள்ள பொறக்கவே கூடாது, தியா அந்த வீட்டை விட்டு வெளியேறணும் என்று கிரிஷ் போனிலே கத்தினான். அதனால் நிஷா ஒரு குரூரமான முடிவெடுத்தாள். கவலைப்படாத கிரிஷ், தியாவுக்கு நான் கொடுக்க போறது ஒரு ஜூஸ் அவளோட வாழ்க்கையவே மாத்திரும் என்று போனை வைத்தவள் அந்த மாளிகையில் மகிழ்ச்சிக்கு நடுவே ஒரு கொலைகார திட்டம் உருவாகி கொண்டிருந்தது. தியா கர்ப்பமாக இருக்கும் செய்தி அந்த மாளிகையில் ஒரு கலவையான அதிர்வையை ஏற்படுத்தியது.
விக்ரமின் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. அவன் தியாவை ஒரு நிமிடம் கூட தனியாக விடவில்லை. அவளுக்கு தேவையான பழங்கள், ஊட்டச்சத்து உணவுகள் என ஒவ்வொன்றையும் அவனே பார்த்து பார்த்து செய்தான். தியா, இனி நீ ஒரு அடி கூட தரையில வைக்க கூடாது. உனக்கு என்ன வேணும்னாலும் இந்த விக்ரம் ஓடி வந்து செய்வான் என்று அவளது காலடியில் அமர்ந்து அவளது பாதங்களுக்கு மென்மையாக மசாஜ் செய்து விட்டான். தியா அவனது அன்பை பார்த்து உருகினாலும் நிஷா காட்டிய அந்த மெசேஜ் அவளது மனதை அரித்துக் கொண்டிருந்தது. விக்ரம், நிஷா இன்னும் இங்கேயே இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அவங்க பார்வையே சரியில்லை என்றாள் தியா மெதுவாக. அவன் அவளது கையை தன் கன்னத்தோடு சேர்த்து கொண்டு, இன்னும் ரெண்டு நாள் தான் தியா, அவளோட அப்பா பிசினஸ் விஷயமா ஊர்ல இல்லைன்னு தான் இங்க இருக்கிறா. அவர் வந்துட்டா அதுக்கப்புறம் அவ கிளம்பிடுவா. இப்போ நம்ம குழந்தைய தவிர வேற எதை பத்தியுமே நீ யோசிக்காத என்று அவளது நெற்றியில் இதழ் பதித்தான். அங்கே தரைத்தளத்தில் நிஷா ஒரு சிறிய கண்ணாடி பாட்டிலை கையில் வைத்திருந்தாள். அதற்குள் இருந்த திரவம் ஒரு உயிரை கொல்லும் நஞ்சு அல்ல, ஆனால் அது கருவை கலைக்கக்கூடிய ஒரு வீரியமான மருந்து. தியா, நீ மகாராணி மாதிரி வாழலாம்னு கனவு காண்றல்ல, இந்த குழந்தை இல்லனா விக்ரம் உன்னை ஒரே நாள்ல தெருவுக்கு துரத்திடுவான். அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் ராஜேஸ்வரி அங்கு வந்தவர், நிஷா என்ன பண்ற? தியாவுக்கு ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு போ. அவ இப்போ இந்த வீட்டோட வாரிச சுமக்கிறா, நாம தான் அவளை நல்லா கவனிச்சுக்கணும் என்றார். அவருக்கு தியாவின் மீது கோபம் இருந்தாலும் தனது வாரிசு மீது ஒரு பாசம் இருந்தது. நிஷா ஒரு போலி புன்னகையுடனே, நிச்சயமா அத்த, நானே அவளுக்கு ஸ்பெஷலா ஒரு ஆப்பிள் ஜூஸை தயார் பண்றேன் என்ற நிஷா சமையல் அறைக்கு சென்று யாருக்கும் தெரியாமல் அந்த பாட்டிலில் இருந்த மருந்தை ஜூஸில் கலந்தாள். அவளது கைகள் நடுங்கவில்லை, மாறாக வஞ்சத்தால் துடித்தன. நிஷா ஜூஸ் கிளாஸுடன் மாடிக்கு சென்றவள் தியாவின் அரைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றவள், தியா, அத்தை உனக்காக இந்த ஜூஸை கொடுத்துட்டு வர சொன்னாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, இந்தா குடி என்று நீட்டினாள். தியா அந்த கிளாஸை வாங்க போகும்போதே ஜன்னல் வழியாக ஒரு காகம் அறைக்குள் புகுந்து தியாவின் ஓவிய மேஜையின் மீதிருந்த வர்ண கிண்ணத்தை தட்டிவிட்டது. சிவப்பு வர்ணம் தியாவின் வெள்ளை நிற உடை முழுவதும் சிதறியது. ஐயோ, என் ட்ரெஸ் இப்படி ஆயிடுச்சே என்று தியா பதறினாள். பரவாயில்ல தியா, நான் இதை பிடிச்சுக்கிறேன், நீ போய் வாஷ் பண்ணிட்டு வா என்றாள் நிஷா படபடப்புடன். சரியாக அந்த நேரம் விக்ரம் உள்ளே வந்தான். அவனது கையில் ஒரு பூங்கொத்து இருந்தது. என்னாச்சு தியா, ஏன் ட்ரெஸ் எல்லாம் பெயிண்ட் ஆயிருக்கு?
அது ஒரு காக்கா வந்து தட்டி விட்டுடுச்சு விக்ரம், நிஷா ஜூஸ் கொண்டு வந்திருக்காங்க என்றாள் தியா. விக்ரமின் கண்கள் நிஷாவை ஆராய்ச்சி பார்வை பார்த்தன. அதில் நிஷாவின் முகத்தில் ஒரு விதமான பதட்டம் இருப்பதை அவன் கவனித்தான். அவளது கண்கள் அந்த ஜூஸ் கிளாஸையே வட்டமிட்டன. அவனின் பிசினஸ் மூளை எச்சரித்தது. உடனே, கொடு நிஷா, நான் அவளுக்கு கொடுக்கறேன், நீ கிளம்பு என்றான் விக்ரம் அதிகாரமாக. நிஷாவும் வேறு வழியின்றி கிளாஸை அவனிடம் கொடுத்துவிட்டு வெளியே சென்றாள். விக்ரம் அந்த ஜூஸை மேஜை மீது வைத்தான். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தவளிடம், ஜூஸ் குடிக்கிறியா தியா என்று கேட்க, இப்போ வேணா விக்ரம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்றதும் அவன் அந்த ஜூஸை எடுத்து முகர்ந்து பார்த்தான். அதில் ஒரு மெல்லிய ரசாயன வாசை இருப்பதை அவன் உணர்ந்தான். அவன் ஜன்னல் வழியாக வெளியே பார்க்க அங்கே தோட்டத்தில் ஒரு பூனை நின்று கொண்டிருந்தது. விக்ரம் ஒரு சிறிய தட்டில் அந்த ஜூஸை ஊற்றி கீழே வைக்கும்படி ரஞ்சித்திடம் சைகை காட்டினான். அடுத்த ஐந்து நிமிடத்தில் அந்த பூனை அந்த ஜூஸை குடித்துவிட்டு துடிக்க ஆரம்பித்தது. தியா இதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள். விக்ரம், இதுல இதுல விஷம் இருக்கா என்று நடுங்கியபடியே கேட்க விக்ரமின் முகம் அப்படியே ஒரு பேயை போல மாறியது. உடனே அவன் பயத்தில் தியாவை கட்டி அணைத்துக் கொண்டு, உனக்கும் நம்ம குழந்தைக்கும் ஏதாவது ஆகியிருந்தா நான் என்னையே மன்னிச்சிருக்க மாட்டேன் தியா. நிஷா, உன்னோட ஆட்டம் இதோட முடிய போகுது என்ற விக்ரம் விறுவிறுவென்று கீழே சென்றான். நிஷா ஹாலில் அமர்ந்து ராஜேஸ்வரியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். விக்ரம் அவளது தலைமுடியை பிடித்து தர தரவென்று இழுத்தவன், விக்ரம் என்ன பண்ற, விடு என்ன என்று நிஷா அலறினாள். ராஜேஸ்வரி பதறியவர், விக்ரம் என்ன இது, ஒரு பொண்ணுகிட்ட இப்படிதான் நடந்துப்பியா? பொண்ணா இவ, என் வாரிச கொல்ல பார்த்த ஒரு அரக்கி இவ. இதோ பாருங்கம்மா, இவ கொண்டு வந்த ஜூஸ குடிச்சு அந்த பூனை எப்படி துடிச்சிட்டு இருக்குதுன்னு. தியா மட்டும் இதை குடிச்சிருந்தா உங்க வாரிசு செத்து போயிருக்கும் என்று கத்திய விக்ரம் நிஷா எதிர்பாராத நேரத்தில் அவள் கையில் இருந்த மொபைலை பிடுங்கி சோதனை செய்ய அதில் கிரிஷுடனான உரையாடல்கள் அனைத்தும் இருந்தன. கிரிஷ் அவன்தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்ல, இப்போவே இவள போலீஸ்ல ஒப்படைங்க ரஞ்சித் என்று ஆவேசமாக கூற நிஷா மண்டியிட்டு அழுதவள், விக்ரம் நான் உன்னை லவ் பண்ண விக்ரம், அதான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் என்று கதறி அழ, இது காதல் இல்ல நிஷா, இது முழுக்க முழுக்க வக்ரம், இனி உன் நிழல் கூட என் வீட்டு மேல விழக்கூடாது என்று அவளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினான். இந்த சம்பவத்திற்கு பிறகு தியா முற்றிலும் உடைந்து போனாள். விக்ரம், நான் இங்க இருந்தா எனக்கும் ஆபத்து, என் குழந்தைக்கும் ஆபத்து. உங்க அம்மா என்னை ஏத்துக்கல, உங்க தம்பி என்னை கொல்ல பாக்குறான், உங்க முன்னாள் காதலி என் கருவை கலைக்க பாக்குறா. எனக்கு இந்த பணமும் அதிகாரமும் வேண்டாம், என்னை தனியா விட்டுடுங்க என்று ஒரு பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். விக்ரம் அவளது காலடியில் பொத்தென்று விழுந்தான். ஆமா, அந்த மகா சாம்ராஜ்யத்தின் அதிபதி முதல் முறையாக ஒரு பெண்ணின் காலடியில் விழுந்தான்.
தியா, என்னை விட்டு போகாதடி. நீ இல்லனா நான் செத்தே போயிடுவேன் தியா. ஏன் தப்புதான், நான் உன்னை சரியா பாதுகாக்கல. ஆனா இனிமே உனக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன். பிளீஸ் நம்ம குழந்தைக்காக இருடி என்று அவன் அழுது கொண்டே அவளது கால்களை பிடித்து கொண்டிருக்க அதை பார்த்த ராஜேஸ்வரியின் கண்களும் கலங்கியது. அவர் தியாவிடம் வந்து, தியா, என்னை மன்னிச்சிடுமா, நான் தான் நிஷாவை நம்பி பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே நீ என் மருமக இல்ல, என் மக. தயவு செஞ்சு எங்க வாரிசை தூக்கிட்டு போகாதம்மா என்று அவளது கையை பிடித்து கொண்டு கதறினார். அதை பார்த்த தியா செய்வதறியாது குழம்பி நின்றாள். காதலும் பாதுகாப்பின்மையும் அவளுக்குள் போராடியது. இறுதியில் விக்ரமின் உண்மையான கண்ணீரை பார்த்தவள் அவனை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டாள். அதற்கு பிறகு நிஷா கைது செய்யப்பட்ட செய்தி கிருஷுக்கு தெரிய வந்தது. கோவத்தில் அவன் சிறையில் தனது தலையை சுவற்றிலேயே மோதிக்கொண்டவன், விக்ரம், நீ ஜெயிச்சிட்டன்னு தப்பா நினைச்சுக்காத. நீ தியாவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்துருவியா? இன்னும் ஒரு மாசத்துல உன் சாம்ராஜ்யமே நெருப்புல எரியும். அன்னைக்கு இந்த தியாவே உன்னை ஒட்டு மொத்தமா வெறுத்துட்டு ஓடுவா. ஏன்னா உன் அப்பாவோட மரணத்துக்கு நிஜமான காரணம் யாருன்னு எனக்கு தெரியும் என்ற கிருஷின் கையில் ஒரு பழைய டைரி இருந்தது. அதில் வி கேவின் அம்மா ராஜேஸ்வரி பற்றிய ஒரு ரகசிய பக்கமும் இருந்தது. நிஷாவின் வெளியேற்றத்திற்கு பிறகு மாளிகையில் மீண்டும் வசந்தம் வீசியது. காலை நேரத்து இளவையில் சன்னல் திரள்களை தாண்டி தியாவின் முகத்தில் விளையாட தியா மெதுவாக கண் விழித்த போது விக்ரம் அவளையே உற்று பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். அவன் அவளது தலைமுடியை கோதுவிட்டுக் கொண்டிருக்க, என்ன விக்ரம், எதுக்கு இப்படி பாக்குறீங்க என்று தியா வெட்கத்துடன் கேட்டாள். என் உலகத்தையே சுமந்துகிட்டு இருக்க என் தேவதையை பாக்குறேன் என்று சொல்லி அவளை நெருங்கியவனது கைகள் தியாவின் வயிற்றின் மீது மென்மையாக படர்ந்தன. நம்ம பாப்பா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும் தெரியுமா? அவங்க அப்பா அம்மாவோட ரொமான்ஸ டிஸ்டர்ப் பண்ணாம தூங்கிட்டு இருக்கு என்றதும் தியா சிரித்து கொண்டே அவனை தள்ளிவிட்டாள். போதும் விக்ரம், விடியற் காலையிலேயே ஆரம்பிக்காதீங்க என்று அவள் சினுங்க, ஆனால் விக்ரம் அவளை விடவில்லை. அவளை இழுத்து தன் மார்போடு அணைத்துக் கொண்டவனின் இதழ்கள் அவளது கழுத்து வளைவில் மெதுவான முத்தங்களை சிந்தின. தியா சிலிர்த்து போய் அவனது சட்டையை இறுக்கமாக பற்றி கொண்டாள். அந்த அறையில் நிலவிய அந்த மென்மையான மௌனம் அவர்களின் ஆழமான காதலை பறைசாற்றியது. தியா, ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை நான் புதுசா காதலிக்கிறேன்டி என்று அவளது இதழ்களில் ஒரு அழுத்தமான முத்தத்தினை பதித்தான். அன்று தியாவிற்கு வளைகாப்பு. ராஜேஸ்வரி வீட்டை பூக்களால் அலங்கரித்திருந்தார். தியா ஒரு அடர் பச்சை நிற பட்டு புடவையில் தலையில் மல்லிகை பூ சூடி கைகளில் கண்ணாடி வளையல்கள் குலுங்க தேவதையைப் போலவே கீழே இறங்கி வந்தாள்.
விக்ரம் அவளை பார்த்த கணத்தில் அப்படியே ஸ்தம்பித்து நின்றான். அவனது கண்கள் அவளை அணு அணுவாக ரசித்தது. அவன் மெதுவாக அவள் அருகே சென்று அவள் காதோரம் குனிந்து, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கதியா, யாருக்கும் தெரியாம உன்னை இப்பவே இங்கிருந்து தூக்கிட்டு ஓடிடலாமான்னு தோணுது என்று கூற, ஐயோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க விக்ரம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க என்று தியா செல்லமாக கோபித்துக் கொண்டாள். வளையல் அணிவிக்கும் சடங்கின் போது விக்ரம் தானும் அவளுக்கு வளையல் அணிவிக்க வேண்டும் என்று அடம் பிடித்தவன் பின்பு அவளது மென்மையான கைகளை பிடித்து ஒவ்வொரு வளையலாக போடும்போது ஏற்பட்ட அந்த ஸ்பரிசம் தியாவின் முகத்தில் நாணத்தை உண்டாக்கியது. அந்த நெருக்கம் அங்கு கூடியிருந்த உறவினர்களுக்கு ஒரு அழகான காதல் ஜோடியாக காட்டியது.